சொல்கிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாவோடு ஒரு நடுப்பகலில் உட்கார்ந்திருந்தோம். அப்போது ரசூலுல்லாவிடத்திலே ஒரு கூட்டத்தார் வந்தார்கள். அவர்களுடைய உடை கிழிந்த உடையாக இருந்தது. தோற்றமும் வறுமை தோற்றமாக அமைந்தது. ஏறத்தாழ உடை இல்லாதவர்கள் போன்றுதான் அவர்கள் காணப்பட்டார்கள். முதர் என்ற கோத்திரம், மதீனா விட்டு ஓரளவு தூரமாக இருக்கின்ற முதர் என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக அவர்கள் அனைவரும் காணப்பட்டார்கள். அவர்களை பார்த்த உடனேயே ரசூலுல்லாவுடைய முகம் மாறிவிட்டது. மிகுந்த கவலை கொண்டவர்களாக ரசூலுல்லா மாறினார்கள். வீட்டுக்குள்ளே போனார்கள், திருப்பி வெளியே வந்தார்கள். திரும்ப திரும்ப ரசூலுல்லா லொஹர் நேரமாகிய உடனேயே பிலாலை அழைத்து பாங்கு சொல்லுமாறு சொன்னார்கள். பாங்கு சொன்னதன் பிறகு விரைந்து ரசூலுல்லா தொழுவித்தார்கள். தொழுவித்ததன் பிறகு உடனேயே ரசூலுல்லா எழும்பி முதலாவதாக ரசூலுல்லா சூரத்து நிசாவிலே வரக்கூடிய முதலாவது வசனத்தை ஓதினார்கள். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்களுடைய இரட்சகனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த ஆன்மாவிலிருந்து அதன் சோடியை படைத்தான். அந்த இருவர் மூலமாகவும் ஆண்களையும் பெண்களையும் நிறைய பேரை இந்த உலகத்திலே பரப்பி விட்டான் என்று சொல்லி கடைசியாக அந்த வசனம் முடியும். ஒத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் எந்த அல்லாஹ்வை வைத்து உங்களுடைய விஷயங்களை பேசுகின்றீர்களோ அவனையும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், இரத்த உறவு விஷயத்திலும் பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த சூரத்துல் நிசாவின் முதலாவது வசனத்தை முழுமையாக ரசூலுல்லாஹ் ஓதி முடித்தார்கள். இரண்டாவதாக சூரத்துல் ஹஷ்ரில் வரக்கூடிய இந்த வசனத்தை ஓதினார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வல் தன்லுர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், நாளைக்காக நீங்கள் என்ன சமர்ப்பித்தீர்கள் என்று ஒவ்வொரு ஆன்மாவும் பார்த்து வரட்டும். நாளை மறுமை நாளைக்காக இன்று வரையில் நான் என்ன செய்து அனுப்பி அனுப்பி இருக்கிறேன் என்று திருப்பி பார்த்து வரட்டும். இவ்வளவு காலமாக நான் என்ன மறுமை நாளை கண்டு செய்து அனுப்பியிருக்கிறேன் என்று பார்த்து வரட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு சூறாவை ரெண்டு ஆயத்துகளையும் ஓதினார். ஓதிவிட்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த மக்களை பார்த்து, நீங்கள் இந்த மக்களுக்காக உங்களுடைய செல்வத்தை, பணத்தை, பொருட்களை, உணவுப் பொருட்களை, உடையை இவற்றையெல்லாம் செலவழியுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொன்னதன் பிறகு ஒரு மனிதர், முதலாவதாக ஒரு அன்சாரி, நிறைய பொருட்களோடு, ஒரு பெரிய பார்சல், ஒரு பெரிய ஒரு மூடை நிறைய பொருட்களோடு சுமந்து கொண்டு வந்தார். சுமக்க முடியாத அளவுக்கு பெருந்தொகையை சுமந்து கொண்டு வந்து முதலாவதாக போட்டார். அவரை தொடர்ந்து நிறைய சஹாபாக்கள் தங்களுடைய செல்வங்களை கொண்டு வந்து குவித்தார்கள். ஒரு பக்கம் உடையாக குவிந்தது, இன்னொரு பக்கம் பணமாக குவிந்தது, உணவுப் பொருட்களாக குவிந்தது. அதனை பார்த்து ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மிகவும் பிரகாசித்தது. அந்த சஹாபி சொல்வது போன்று மிகவும் பிரகாசித்தது. அப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செல்வம் சேர்ந்ததன் பிறகு கடைசியாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபில் இஸ்லாம் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா மின் பஅதிஹி மின் கைரி அன் யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷைஉன். யார் இஸ்லாத்திலே ஒரு நல்ல வழிமுறையை தோற்றுவிக்கிறார், யார் இஸ்லாத்திலே ஒரு நல்ல வழிமுறையை தோற்றுவிக்கிறாரோ அவருக்கு அதற்கான கூலி கிடைக்கும். பின்னால் அவரை பின்பற்றி யாரெல்லாம் அதே வேலையை தொடர்ந்து செய்கின்றார்களோ அவருடைய அவர்களுடைய கூலியும் அவருக்கு கிடைக்கும். அதே போன்று மண் சன்ன சுன்னத்தன் செய்யத்தன், யார் ஒரு மோசமான வழியை இஸ்லாத்திலே தோற்றுவிக்கிறாரோ அவருக்கு அதனுடைய பாவம் கிடைக்கும். அதனை பின்பற்றி தொடர்ந்து யாரெல்லாம் அதனை பின்பற்றி செய்கின்றார்களோ அவருடைய பாவம் முதலாவது செய்தவருக்கு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை இந்த நிகழ்ச்சியின் போது கடைசியாக சொன்னார். இந்த ஹதீஸில் இரண்டு விஷயங்களை நாங்கள் காணுகின்றோம். முதலாவதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை பொறுத்தவரையில் என்ன மனோநிலையை கொண்டிருக்கிறார்கள், வறுமையை கண்டால் ரசூலுல்லாஹ்வுடைய மனோநிலை எப்படி மாறுகிறது என்பதனை முதலாவதாக நாங்கள் காணுகின்றோம். மதீனாவுக்கு நிறைய பேர் வருகிறார்கள். அவருடைய உடையையும் அவர்கள் வந்திருக்கிற அமைப்பையும் காணுகின்ற போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் மன வருத்தமாக அமைகின்றது. அவருடைய முகம் மாறிவிடுகின்றது. தொழுத உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி அது பற்றி பேசி அவர்களுடைய அவர்களுக்கு தேவையான உடையையும் உணவுப் பொருட்களையும் பணத்தையும் திரட்டிய பிறகுதான் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் பிரகாசமாக மாறியது என்று இந்த ஜரீர் இப்னு அப்துல்லா இந்த சஹாபி அறிவிக்கிறார். எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையை காண்பதற்கே ரசூலுல்லாஹ் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் என்ற உண்மையை இந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். வறுமை உடனே தீர்க்கப்பட வேண்டும் என்ற மனோநிலையை ரசூலுல்லாஹ் கொள்கிறார்கள் என்பதனை இதனூடாக நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன மனோநிலையை கொண்டிருக்கிறார்கள் வறுமையை பொறுத்தவரையில் என்பதற்கு மேலே சொன்ன ரசூலுல்லாஹ்வுடைய நடவடிக்கை எங்களுக்கு அதனை காட்டும்.
ரசூலுல்லாஹ் ஓதிய அந்த ஆயத்துகளும் அந்த உண்மையை எங்களுக்கு சொல்லும். அந்த ஆயத்தை ரசூலுல்லாஹ் சூரத்து அந்நிசாவில் வரக்கூடிய ஆயத்தில் இந்த முதர் என்ற கோத்திரத்தினர் மதீனாவில் வாழ்ந்த மக்களுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, உறவினர்கள் அல்ல. எனவே ரசூலுல்லாஹ் ஆயத்தை எப்படி ஓதினார்கள் என்றால் அந்த பொது ஆயத்தை ஓதினார். மனிதர்கள் எல்லோரும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அந்த ஒரே ஆன்மாவிலிருந்தான் அதனுடைய சோடியாகிய பெண்ணும் படைக்கப்பட்டது. அந்த ஒரே ஆண் பெண்ணிலிருந்தான் மனிதர்கள் எல்லோரும் உலகம் முழுக்க பரவி விட்டார். கடைசியாக அந்த ஆயத்தை சொல்கிறது, ஒத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள், அதோடு இரத்த உறவினர்களையும் பயப்படுங்கள். இரத்த உறவினர் என்று இந்த ஆயத்தை சொல்வது, இந்த ஆயத்துடைய பொது மேலே சொன்ன ஆயத்துகள் வசனத்தை அனைத்தையும் பார்க்கின்ற போது மனிதர்கள் எல்லோருமே இரத்த உறவு கொண்டவர்கள் என்ற கருத்தை இந்த வசனம் சொல்கிறது. அந்த கருத்தை உணர்த்தத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்தை ஓதி காட்டினார். இங்கு வந்திருக்கிற முதற் கோத்திரத்தினர் உங்களுடைய நேரடி இரத்த உறவினர்களாக இல்லாமல் இருக்க முடியும், ஆனால் அவர்கள் மனிதர்கள் என்ற வகையில் உங்களுடைய இரத்த உணர்வை உறவை கொண்டவர்கள் என்று ரசூலுல்லாஹ் உணர்த்தினார். இரண்டாவது சொன்னார்கள், ஒல் தல்லூர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதி, மறுமை நாளைக்காக நீங்கள் என்ன அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் என்பதனை ஒரு முறை மீட்டி பாருங்கள். அப்படி அனுப்பி வைப்பதில் மிகவும் உயர்ந்ததுதான் இத்தகைய வறுமைக்காக வேண்டி நீங்கள் செலவழிப்பது என்று சொல்லிவிட்டு அந்த ரெண்டு ஆயத்தை ஓதிவிட்டு, நீங்கள் உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதனை எல்லாம் கொண்டு வந்து குவியுங்கள் சொல்லி கடைசியாக ரசூலுல்லாஹ் பாவித்த ஒரு வசனம், ஒலவு பிஷிக்தி சமர, ஒரு ஈச்சம்பழ துண்டையாவது கொண்டு வந்து போடுங்கள், யாரும் இல்லை என்று சொல்ல வேண்டாம், ஒரு ஈச்சம்பழ துண்டையாவது கொண்டு வந்து போடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் எல்லோருக்கும் செலவழிக்க சொன்னார். நிறைய பேர் செல்வங்களை கொண்டு வந்து குவித்தார்கள். அந்த மக்களுக்கு அதனை பிரித்து கொடுத்து ரசூலுல்லாஹ் அனுப்பி வைத்தார். எனவே இப்படி வறுமையை காணுகின்ற போது அதை எப்படியாவது உடனே தீர்க்க வேண்டும் என்ற உணர்வு ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்தது என்பதனை இந்த ஹதீஸ் முதலாவது எங்களுக்கு சொல்கின்றது. இரண்டாவது, இதே போன்ற இன்னும் ஒரு ஹதீஸை பாருங்கள். ரசூலுல்லாஹ் வறுமையை பொறுத்தவரையில் எப்படி பார்த்தார்கள் என்பதனை அது எங்களுக்கு தெளிவாக காட்டுகின்றது. அஷ்அரி என்று ஒரு கோத்திரத்தில் இருந்தார்கள். அஷ்அரியூன் என்ற ஒரு கோத்திரத்தினர் மதீனாவுடைய ஓரளவு தூர பகுதியிலே வாழ்ந்த ஒரு கோத்திரத்தில் இருந்தார்கள், அஷ்அரியூன் என்று. அபூ மூசல் அஷ்அரி என்ற சஹாபி அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அந்த அஷ்அரியிடத்திலே காணப்பட்ட ஒரு பண்பை ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி காட்டார். அஷ்அரிகள் ஒரு போராட்டம் நடந்தால், ஒரு யுத்தம் நடந்து விட்டால், தாங்கள் அந்த யுத்தத்துக்கு கொண்டு போயிருந்த பொருட்கள் எல்லாம் முடிந்து விட்டால், நிறைய பொருட்கள் முடிந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லோரிடத்திலும் எஞ்சி இருந்தால், அல்லது அவருடைய ஊரிலே நகரத்திலே பஞ்சமோ பட்டினியோ ஏதோ ஒன்று வந்து உணவுப் பொருட்கள் மிகவும் குறைந்து விட்டால், இந்த ரெண்டு நிலையிலும் அஷாரிகள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால், ஜாலு மாக்கான இந்தஹும் ஃபீ சௌபின் வாஹித் வாஹித். எல்லா அஷாரிகளில் எல்லாரும் தங்களுடைய வீட்டில் என்ன இருக்கிறதோ அதனை கொண்டு வந்து ஒரே இடத்தில் குவிப்பார்கள். அஷாரிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டில் என்ன இருக்கிறதோ அவை அனைத்தையும் ஓரிடத்தில் வந்து குவிப்பார்கள். சும்மா இக்தஸமு ஃபீ இனாஇன் வாஹிதின் பிஸ்ஸவிய்யா. பிறகு அவற்றை தங்களுக்கு மத்தியில் சமனாக பிரித்துக் கொள்வார்கள். பிறகு அவற்றை தங்களுக்கு மத்தியில் சமனாக பிரித்துக் கொள்வார்கள். ஊரிலே பொருட்கள் குறைந்து விட்டால், உணவு பஞ்சம் ஏற்பட்டு விட்டால், அவர்கள் அந்த அஷரிகள் என்ன செய்வார்கள் என்றால், எல்லோருமே வீட்டில் இருக்கின்ற என்னிடத்திலே கொஞ்சம் இருக்கும், இன்னொரு இடத்திலே கொஞ்சம் கூட இருக்கும், வேறொரு இடத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், எல்லோரும் ஒரே இடத்தில் அவ்வளவு பொருட்களை வந்து குவிப்பார்கள். பிறகு எல்லோரும் சமனாக பிரித்து கொண்டு பிரிந்து செல்வார்கள். இப்படி வறுமையையும் கூட அல்லது செல்வத்தையும் கூட தங்களுக்கு மத்தியில் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஹும் மின்னி வானமின், அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், நான் அவர்களை சேர்ந்தவன் என்று ரசூலுல்லாஹ். இந்த செயற்பாடு மிகவும் உயர்ந்த ஒரு செயற்பாடு, மிக நல்ல ஒரு பண்பு, என்னிடம் இருக்கின்ற பண்பு, நான் அவர்களை சேர்ந்தவன், அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனை ரசூலுல்லாஹ் கடமையாக்க விட்டால் கடமையாக்காவிட்டாலும் கூட இப்படி ஒரு சமூகம் செய்யுமாக இருந்தால் இது நபித்துவ பண்பு, நபியோடு இருக்கின்ற பண்பு என்று ரசூலுல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறார். தங்களிடம் இருக்கின்ற எல்லா செல்வத்தையும் ஓரிடத்திலே குவித்து சமனாக அதனை பிரித்துக் கொள்வது உண்மையில் லேசான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அப்படி செய்தால் அது ஒரு நபித்துவ பண்பு, மிகவும் சிறந்த பண்பு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்படித்தான் ரசூலுல்லாஹ் வறுமையை பார்த்தார்கள். வறுமை ஒரு சமூகத்தில் இருக்கவே கூடாது என்பது ரசூலுல்லாஹ்வுடைய கருத்து, எண்ணம். எனவே வறுமைப்பட்ட கொஞ்ச பேரை கண்டால் அந்த வறுமையை தீர்க்காமல் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மலர மாட்டார். அவர்கள் அதனை மிகவும் மோசமான ஒரு நிகழ்வாக காண்பார்கள். அதனை தீர்ப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் காண்பார்கள். ஏதாவது ஒரு பிரிவினர் தங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற செல்வத்தை சமனாக பகிர்ந்து கொள்வார்களாக இருந்தால் இது நபித்துவ பண்பு என்று ரசூலுல்லாஹ் கணிப்பார்கள். ஃபஹும் மின்னி ஃபஹும் மின்னி வானமின், நான் அவர்களை சேர்ந்தவன், அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று சொல்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இது இந்த ஹதீஸ் உணர்த்துகின்ற முதலாவது விஷயம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆக முக்கியமான விஷயம்தான் வறுமை என்பது அல் குர்ஆனுடைய கண்ணோட்டத்தில் கண்ணோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீமை. ரசூலுல்லாஹ்வுடைய பார்வையில் அது சகிக்க முடியாத ஒரு பாவம். அதனை தீர்ப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் கண்டிப்பாக ஒரு முஸ்லிம் சமூகம் எடுக்க வேண்டும் என்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பார்.
யாராவது ஒரு குடும்பம், ஏதாவது ஒரு குடும்பம் தங்களுக்கு மத்தியில் செல்வங்களை சமராக பகிர்ந்து கொண்டால் அது ஒரு நபித்துவ பண்பு என்று சொல்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார். இது இந்த ஹதீஸ் உணர்த்துகின்ற முதலாவது கருத்து. இரண்டாவது கருத்தை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியின் ஊடாக இந்த நிகழ்ச்சியின் ஊடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொது கொள்கையை சொல்கின்றார். இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியின் ஊடாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொது கொள்கையை சொல்கின்றார். அதாவது சுன்னத்துன் ஹசன சுன்னத்துன் செய்ய, ஒரு நல்ல வழிமுறையை தோற்றுவிப்பது, ஒரு மோசமான வழிமுறையை தோற்றுவிப்பது. எங்கள் எல்லோருக்கும் தெரியும், வணக்க வழிபாடுகளில் ஒரு புதிய வழிமுறையை தோற்றுவிக்க முடியாது. தோற்றுவித்தால் அது பித்அத்தாக மாறும். ஐந்து நேர தொழுகை தான் இருக்கும், ஆறாவது நேர தொழுகை என்று ஒன்று கிடையாது. சில குறிப்பிட்ட வணக்க வழிபாட்டு ஒழுங்குகள் இருக்கும். இந்த தொழுகையை மூணு நேரம் மூன்று ரக்கா தொழ வேண்டும், இந்த தொழுகையை நாலு ரக்கா தொழ வேண்டும், தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும், இன்னும் ஒரு சூறாவை ஓத வேண்டும், ருக்குவில் இதனைத்தான் ஓத வேண்டும், ஒன்றுக்கு போனால் ரெண்டுக்கு போனால் இதனைத்தான் ஓத வேண்டும். இப்படி வணக்க வழிபாடுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையறுத்து சொல்லியிருக்கிறார். அதில் கூடுதல் குறைத்தல் செய்வது ஒருவருக்கும் அனுமதி கிடையாது. அப்படி வணக்க வழிபாடுகளில் எவ்வளவு செய்ய வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக சொல் செய்திருப்பார். வணக்க வழிபாடுகள் கூடுவது என்று எதுவும் கிடையாது, குறைப்பதும் எதுவும் கிடையாது. எனவே வணக்க வழிபாடுகள் எதையாவது கூட்டினால் அது ஒரு பெரும் பாவமாக பித்அத்தாக மாறும். எதையும் குறைத்தாலும் அதே வகையான பாவமாக மாறும். ஆனால் வணக்க வழிபாடுகள் அல்லாத பகுதிகள் அப்படியானதல், அது காலம் போக போக மாறி செல்லும், கூடி செல்லும், அல்லது குறைந்து செல்லும், அல்லது தோற்றம் அப்படியே மாறும். ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் வியாபாரம் செய்வது போன்று இன்று வியாபாரம் செய்வது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் எவ்வாறு மக்கள் படித்தார்களோ அதே அமைப்பில் இன்று நாங்கள் படிப்பது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் எப்படி விவசாயம் செய்தார்களோ அதே மாதிரி நாங்கள் விவசாயம் செய்வது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் எப்படி உடுத்தார்கள் இந்த உடையும் கூட இப்படி உடுப்பது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலப்பிரிவில் எப்படி உட்கார்ந்தார்களோ அதே வகையான சேர், அதே வகையான அமைப்பில் நாங்கள் இன்று உட்காருவது கிடையாது. எனவே வணக்க வழிபாடுகள் அல்லாத பகுதிகள் பிரிவுபட்டு செல்லும், அதிகரித்து செல்லும், மாறி செல்லும். இந்த கருத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் முதலாவது வந்த அந்த அன்சாரி சஹாபி மிக பெரிய ஒரு தொகை பொருட்களை கொண்டு வந்து குவித்தார். பின்னால் மக்களும் அதனை பார்த்து மிக அதிகமாக கொண்டு வந்து குவிக்க துவங்கினார். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாராவது ஒருவர் ஒரு நல்ல வழிமுறையை தொடங்கி வைத்தால், நல்லோர் வழிமுறையை தொடங்கி வைத்தால் தொடங்கி வைத்த கூலி அவருக்கு கிடைக்கிறது. அவரை பின்பற்றி யாரெல்லாம் அதனை செய்கின்றார்களோ அவருடைய கூலியும் அவருக்கு கிடைக்கிறது. இந்த கருத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தினூடாக சொன்னார். எனவே வறுமையை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல வழிமுறையை ஒருவர் தோற்றுவித்தார். எப்படி சமூகத்தின் வழிமுறையை தீர்க்க முடியும், அதற்கு இந்த வழிமுறையை கையாளுவோம் என்று யாராவது ஒரு நல்ல வழிமுறையை தோற்றுவித்தால் அவருக்கு அந்த அதற்கான கூலி கிடைக்கும். பின்னால் யாரெல்லாம் அதனை பின்பற்றி அந்த குறிப்பிட்ட வேலையை செய்கின்றாரோ அவருடைய கூலியும் இவருக்கு கிடைக்கும். கல் முஸ்லிம் சமூகத்தை கல்வியில் முன்னேற செய்வதற்கு இந்த வழியைத்தான் கையாள வேண்டும் என்று ஒரு வழிமுறையை ஒருவர் கண்டுபிடிக்கிறார். அதனை சமூகத்திலே நடைமுறைப்படுத்துவதற்காக பாடுபடுகின்றார். இப்போது அவருக்கு அதற்கான கூலி கிடைக்கும், பின்பற்றுபவர்களுடைய கூலியும் சேர்த்து அவருக்கு கிடைக்கும். அரபு மொழியை இந்த நாட்டிலே பரப்புவதற்கு இந்த வழிமுறையைத்தான் கையாள வேண்டும் என்று ஒரு வழிமுறையை ஒருவர் கண்டுபிடிக்கிறார். அல் குர்ஆனை படிப்பிப்பதற்கு இந்த வழிமுறையைத்தான் கையாள வேண்டும் என்று ஒரு வழிமுறையை கண்டுபிடிக்கிறார். இப்படி எதனை ஏதாவது சரி வணக்க வழிபாடுகள் அல்லாத ஏனைய பகுதிகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூண்டுகிறார்கள், நல்ல வழிமுறைகளை தோற்றுவீர்கள். வறுமை பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன நல்ல வழி, அதனை நீங்கள் தேடுங்கள். உதாரணமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், வங்காளதேசத்திலே யூனுஸ் என்றொருவர் வறுமையை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல வழிமுறையை கண்டுபிடித்தார். நோபல் பிரைஸ் அவருக்கு அதுக்கு கிடைத்தது. அதனை நிறைய நாடுகள் இப்போது பின்பற்ற துவங்கி இருக்கின்றன. இப்படி ஏதாவது ஒரு நல்ல வழிமுறையை வறுமையை தீர்ப்பதற்கு, கல்வியில் முன்னேற செய்வதற்கு, அல் குர்ஆனை படிப்பதற்கு, அரபு மொழியை வளர்ப்பதற்கு, குடும்பங்களுக்கு மத்தியில் நல்ல உறவை பேணுவதற்கு, இப்படி ஏதோ சமூக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல வழிமுறையை தோற்றுவித்தால் மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத், அவருக்கு அதற்கான கூலி கிடைக்கும். தொடர்ந்து யாரெல்லாம் அதனை செய்கின்றார்களோ அவருடைய கூலியும் அவருக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஒரு பொது கொள்கையை இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியிலிருந்து எங்களுக்கு சொல்லித் தருகிறார். இதே போன்றுதான் மறுபக்கம் தீமையை வளர்வதற்கான ஒரு வழியை ஒருவர் தோற்றுவித்தார். ஒரு தீமையை வளர்ப்பதற்கு ஒரு வழிமுறையை ஒருவர் தோற்றுவித்தார். அந்த தோற்றுவித்த தீமையும் பின்னால் அதனை பின்பற்றி தீமை செய்வர்களுடைய தீமையும் சேர்ந்து இவருக்கு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தை பார்த்து என்ன சொல்கிறார்கள் என்றால், வணக்க வழிபாடுகள் அல்லாத பகுதிகளில் ஒரு நல்ல சமூக வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் பொருத்தமோ அவற்றை நீங்கள் கண்டுபிடியுங்கள், அதனை நீங்கள் ஊக்குவியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்கிறார். எனவேதான் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், முஸ்லிம் சமூகத்தில் தான் சமூக வாழ்க்கையில் மிகச்சிறந்த பல ஒழுங்குகளை பின்னால் காலப்பிரிவில் முஸ்லிம்கள் கண்டுபிடித்தார். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், முஸ்லிம் சமூகத்தில் தான் முதலாவது யூனிவர்சிட்டி தோன்றியது. ஹாஸ்டல் அமைத்து யூனிவர்சிட்டி அமைப்பு என்று உருவாக்கியது முதலாவதாக முஸ்லிம் சமூகத்தில் தான். இதே போன்று நிறைய விஷயங்களை பின்னால் காலப்பிரிவில் இந்த ஹதீஸின் அடிப்படையில் முஸ்லீம்கள் தோற்றுவித்தார்கள். அதே போன்று மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலும் எது முஸ்லிம் சமூகத்தை வறுமையிலிருந்து காப்பாற்றும், அந்நிய சமூகங்களோடு உறவாக வாழுவதற்கும் பிரச்சினையின்றி வாழ்வதற்கும் என்ன வழிமுறைகளை நாங்கள் கையாளலாம், எங்களுடைய சமூகத்தின் குடும்ப அமைப்பை கவனமாக ஒழுங்காக பேணுவதற்கு என்ன வழிமுறைகளை கையாளலாம், இந்த வழிமுறைகளை தோற்றுவிப்பது ஒரு மிகப்பெரிய நன்மையை தேடித்தரக்கூடியதாக அமைகின்றது என்றுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். எனவே இந்த அடிப்படையில் இந்த மூன்றாவது ஹதீஸ் எங்களுக்கு இரண்டு உண்மைகளை சொன்னது. ஒரு உண்மை, வறுமை முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீமையாக பாவமாக அமைகின்றது. இரண்டாவது கருத்து, முஸ்லிம் சமூகம் தன்னுடைய சமூக வாழ்க்கையில் மிகச் சரியாக கொண்டு செல்வதற்கு என்ன வழிமுறைகளை கையாளலாம், அந்த வழிமுறைகளை கண்டுபிடிப்பது, அந்த வழிமுறைகளை ஊக்குவிப்பது முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையில் ஒரு முதன்மையான பொறுப்பாக அமைகிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே இங்கே சொல்கின்றார். இத்தோடு நாங்கள் இந்த ஹதீஸ் விளக்கத்தை முடித்துக் கொள்வோம்.